யாழ்ப்பாணம் உரும்பராய் கரந்தனை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கிழக்கை வதிவிடமாகவும் தற்போது Canada Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லப்பா பஞ்சலிங்கம் அவர்கள் 6/1/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லப்பா லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான மயில் வாகனம் ரத்னேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மனோகர ராணி அவர்களின் பாசமிகு கணவரும், தயாளன், சுகந்தினி, சுபாசினி, ரஜினி, தர்ஷினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுதா, வசந்தன், கண்ணன், சுரேஷ், துஷி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், சுகன்யா ராஜிதன், சஹானா தனந்தன், ஆதவன், கிருஷ்ணா, கோபிகா அனோஷன், ஆதித்தன், கோபிஷான், அஸ்வினி, ஓவியா, தீபா, ஆதிஷான், கைலன், ஜோதி ஆகியோரின் அன்பு பேரனும், ஷாய், தாரா ஆகியோரின் அன்பு பூட்டனும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி, மகேஸ்வரி, தங்கமணி, மகாலிங்கம், சோதிலிங்கம், சுந்தரலிங்கம் மற்றும் சிவலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.